இமாச்சலப்பிரதேச காங்கிரஸ் எம்எல்ஏ விக்ரமாதித்யா சிங் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் ஆதரவோடு இமாச்சல் பிரதேசத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும் எனவும் ஹர்ஷ் மகாஜன் பேச்சு. இமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கிறார். காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் இமாச்சல் இமாச்சல் பிரதேச காங்கிரஸ் எம்எல்ஏ விக்ரமாதித்யா சிங் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் ஆதரவோடு இமாச்சல் பிரதேசத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும் எனவும் ஹர்ஷ் மகாஜன் தெரிவித்திருக்கிறார். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் வசந்தி வழங்க கேட்கலாம். வசந்தி, வணக்கம். இமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கிறார், தொடர்பான முழுமையான விவரங்கள்.
இமாச்சல பிரதேசத்தில் ஆளும் காங்கிரஸ் வந்து இப்போ ஆட்சியில் இருக்கிறது. ஆஹ் இங்கு நேற்று அதாவது மாநிலங்களவை தேர்தலானது நடைபெற்றது. அதில் ஆஹ் பாஜக வேட்பாளராக ஆஹ் பாஜக வேட்பாளராக மாநிலங்களவை எம்பி வேட்பாளராக ஆஹ் ஹர்ஷ் மகஜான் வந்து அவர் வந்து வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இருந்தாலும் ஆஹ் காங்கிரஸ் வேட்பாளர் எம்எல்ஏக்களை வந்து அவர்கள் வந்து கிராஸ் ஓட்டிங் சொல்லுவாங்க, கட்சி மாதிரி அவங்க ஓட்டளித்து பாஜக வந்து வேட்பாளர் வெற்றி வெற்றி அடைந்திருக்கிறார். இதன் மூலமா பாஜகவின் ஆட்சி இமாச்சல பிரதேசத்தில் வரும் அப்படின்ற ஒரு பரபரப்பு அங்க வந்து ஏற்படுத்தியிருக்குது. அப்படின்னா நம்ம இமாச்சல பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் இங்க அறுபத்தெட்டு சட்டமன்ற இடங்கள் இருக்கிறது. அண்மையில இமாச்சல பிரதேசத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரம் தேர்தல் நடைபெற்றது. அதுல காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பது இடங்கள் வந்து கிடைத்திருக்கு. சுயேட்சை இடங்கள் சேர்த்து மூன்று, மொத்தம் நாற்பத்தி மூன்று இடங்களை வந்து காங்கிரஸ் மொத்தமா கூட்டணி அரசு மூலமா ஆட்சி கைப்பற்றது. இமாச்சல பிரதேசத்தை பொறுத்தவரைக்கும் இங்கு முப்பத்தி ஐந்து அப்படின்றது பெரும்பான்மை. அந்த அடிப்படையில பெரும்பான்மைக்கும் அதிகமாக காங்கிரஸ் இடங்களை கைப்பற்றியதால ஆட்சி அமைத்தது. எதிர்கட்சி அந்தஸ்துல வந்து பாஜக வந்து இருபத்தி ஐந்து இடங்களை வந்து கைப்பற்றியிருந்தது. இந்த இந்த நிலையில நேற்று நடந்த மாநிலங்களவை உறுப்பினருக்கான அந்த தேர்தலில் மெஜாரிட்டியின் அடிப்படையில காங்கிரஸ் தான் அங்க வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்ற இருந்தது. ஏன்னா காங்கிரஸ் வேட்பாளராக அபிஷேக் அங்க வந்து முன்னெடுக்கப்பட்டார். ஏற்கனவே காங்கிரஸ் தரப்பிலிருந்து எம்எல்ஏக்கள் அனைவருமே வந்து இவங்களுக்கு காங்கிரஸ் தான் வாக்களிக்க வேண்டும், காங்கிரஸ் மாநிலத்துக்கு தான் வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவு பிறப்பித்தது. அப்பொழுதே பாஜக தரப்பிலிருந்து அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் வந்து சுதந்திரமா வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற நேற்றிலிருந்து இமாச்சல பிரதேசத்திலிருந்து அந்த வந்து கிளம்பிட்டு இருந்ததுதான் சொல்ல முடியும். அந்த அடிப்படையில நேற்று நடந்த அந்த மாநிலங்களவை உறுப்பினருக்கான அந்த தேர்தலில் காங்கிரஸை சேர்ந்த எம்எல்ஏக்கள் ஆறு பேர் பாஜக வேட்பாளருக்கு வந்து வாக்களித்திருக்கிறார்கள். அதே போல சுயேட்சை வேட்பாளர்கள் மூன்று எம்எல்ஏக்களும் அங்க வாக்களித்திருக்கார்கள். மொத்தம் ஒன்பது பேர் மாற்று வாக்களித்ததுனால மாநிலங்களவை உறுப்பினர் பொறுத்தவரைக்கும் முப்பத்தி நான்கு பேர் வாக்களித்தால் ஒரு எம்பிசி அப்படின்ற அடிப்படையில ஆஹ் பாஜக வேட்பாளர் வந்து அங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கார். இதனால மாற்று வாக்களித்த ஒன்பது பேர் பேரும் வந்து ஆஹ் பாஜக தரப்புல வந்து மிரட்டல் விடுத்திருப்பதாக அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கக்கூடிய சுபின் சிங் வந்து குற்றம் சாட்டியிருந்தார் இந்த மாநிலங்களவை தேர்தலுக்கு பிறகு. அந்த அடிப்படையில இன்றைய தினம் பாஜக தரப்புல இருந்து என்ன சொல்லப்படுறா, எங்களுக்கிடம் வந்து இப்போ ஒன்பது பேர் பாஜக காங்கிரஸ்ல இருந்து ஒன்பது பேர் இங்க வந்திருக்கிறாங்க, இன்னும் மேலும் எங்களுக்கு சப்போர்ட் இருக்கு, நாங்க ஆட்சி அமைப்பதற்கான உரிமை கோருவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க கூறியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில பார்க்கும்போது இமாச்சல பிரதேசத்தில் ஆஹ் காங்கிரஸ் ஆட்சியை கவிழ்த்து பாஜக ஆஹ் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்ற ஒரு ஒரு கல சூழல் தான் இப்போ சுற்றி தெரிய வருகிறது. பிரகாஷ்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வசந்தி. இமாச்சல் பிரதேச காங்கிரஸ் எம்எல்ஏ விக்ரமாதித்யா சிங் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். பல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஆதரவு அளிக்க உள்ளதாக பாஜக எம்பி ஹர்ஷ் மகாஜன் கூறியிருந்த நிலையில் அமைச்சர் ராஜினாமா செய்திருக்கிறார். காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் ஆதரவோடு இமாச்சல் பிரதேசத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும் எனவும் ஹர்ஷ் மகாஜன் கூறியிருக்கிறார். இமாச்சல் பிரதேச காங்கிரஸ் எம்எல்ஏ விக்ரமாதித்யா சிங் தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். பல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஆதரவு அளிக்க உள்ளதாக பாஜக எம்பி ஹர்ஷ் மகாஜன் கூறியிருந்த நிலையில் அமைச்சர் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். தொடர்ந்து செய்திகளை